கண்டெய்னர் கண்டெய்னராக இங்கே போதைப் பொருளை இறக்கி அதை இன்னொரு இடத்துக்கு ஏற்றுமதி செய்கிறது அல்லது இங்கேருந்து பிரித்து வேறு வேறு இடங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுன்றதை அவ்வளவு துணிச்சலாக செய்கிறதுக்கு அரசு மற்றும் அரச படைகள் ஆதரவு இல்லாமல் அது நடக்கவே முடியாது, கடைசி வரைக்கும் நடக்க முடியாது. இப்போது நடந்திருக்கக்கூடிய கெஹல்பத்ர பத்மேம் போன்றவர்களுடைய கைது, அந்த அந்த ஏழு பேருடைய கைதுகள் கூட இன்னொரு கொலை சார்ந்து தான் நடந்ததே தவிர போதைப்பொருள் கடத்தலுக்கான மையப்புள்ளியில் நடக்கவில்லை. ரணில் விக்ரமசிங்க போன்று நாட்டினுடைய மிக மூத்த தலைவர்களை, தலைவர் பாரம்பரியத்திலே வந்தவர்களை கூட எங்களால் கைது செய்ய முடியும் என்பதான ஒரு அறிகுறியையும் காட்டியிருக்கிறார்கள். அதே நேரத்திலே பத்மே போன்றவர்களை கைது செய்ததற்கு பின்னரும் கடத்தல் தொடர்ந்து கொண்டே தான் இருக்கிறது. போர் உருவாகுவதற்கு முன்னரும் இந்த கடல் வழியூடான கடத்தலுக்கு வடக்கு மாகாணம் பயன்படுத்தப்பட்டு வந்திருக்கிறது. போர் வந்த பின்னரும் போர்க்காலத்திலும் அது நடந்திருக்கிறது. ஆனால் இது போன்ற சட்டவிரோத கடத்தல்களாக அது இருக்கையில், ஆனால் ஆயுதங்கள் கடல் வழியாகத்தான் உள்ளே வந்திருக்கிறது. சரியா? வரலாற்றை எடுத்து பார்த்தீர்கள் என்றால் ஜேவிபியினர் தென்னிலங்கையிலே தாக்கப்பட்ட போதும் அவர்கள் வந்து பதுங்கியிருந்த இடமாக யாழ்ப்பாணம் இருந்திருக்கிறது. விடுதலை புலிகள் இயக்கத்தை மீளுருவாக்கம் செய்வதற்காக இந்த போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் அல்லது அதை விடுதலை புலிகள் இயக்கத்தை மீளுருவாக்கம் செய்பவர்கள் போதைப் பொருளை கடத்துகிறார்கள் என்பது போன்ற ஒரு தோற்றப்பாட்டை ஏற்படுத்துவதிலே இந்த இந்திய புலனாய்வு அமைப்புகள் தொடர்ச்சியாக செயற்பட்டு வந்திருக்கின்றன.
வணக்கம். இன்றைய நேர்காணலில் மிக முக்கியமாக இலங்கையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற அரசியல் நிலவரம் தொடர்பாக பல விடயங்களை பேச போகின்றோம். அந்த வகையில் மூத்த ஊடகவியலாளர் பிரேம் அவர்கள் எங்களுடன் இணைந்திருக்கின்றார். வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பாக தற்போது இலங்கையை பொறுத்தளவில் இந்த போதைப் பொருள் தொடர்பான செய்திகளை அடிக்கடி அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அது தொடர்பான கைதுகளும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கப்படுகின்ற சூழ்நிலையில இலங்கைக்கு இந்த போதைப் பொருள் கடத்தப்படுவதானது நிச்சயமாக கடல் வழியாகத்தான் கடத்தப்படுவதற்கு சாத்தியங்கள் இருக்கிறது. ஆனால் சொல்லுவார்கள் வான்வழியாகவும் இந்த போதைப் பொருட்கள் கடத்தப்படலாம், அமெரிக்கா போன்ற நாடுகள்ல அவ்வாறாக இருக்கிறது. ஆனால் இலங்கையை பொறுத்தளவில் கடல் வழியாக வருவதற்கான சாத்தியக்கூறுகள் தான் அதிகமாக இருக்கிறது. மிக முக்கியமாக கடற்படையினுடைய உதவிகள் இல்லாமல், இல்லாட்டி அதற்குள்ள இருக்கக்கூடிய சில சம்பவங்கள் இல்லாமல் அது இலங்கைக்கு கொண்டு வர முடியாது. இதனை நீங்கள் எவ்வாறு பார்க்கின்றீர்கள்?
போதை வஸ்து மிக நீண்ட காலமாக இலங்கையினுடைய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. அது இப்போது இந்த ஆட்சி வந்ததுக்கு பின்னராக எழுந்த பிரச்சனை அல்ல. கடந்த ஆட்சி காலங்களிலேயே அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக உருவாகி உருவெடுத்து வந்திருக்கிறது. ஆனால் இலங்கையை போதைப்பொருள் கடத்தலினுடைய ஒரு பரிமாற்ற மையமாக வளர்த்தெடுப்பதற்கு அரசியல் ஆதரவு கடந்த ஆட்சி காலங்களிலே நிறைய இருந்திருக்கிறது. அதனால தான் அந்த போதைப்பொருள் பாவனையும் போதைப்பொருள் கடத்தலும் இங்கே வந்து மிக அதிக அளவில் இருக்குது. நீங்கள் இப்போ கைப்பற்றப்படுற போதைப்பொருளினுடைய அளவை பார்த்தீங்கன்னாலே தெரியும் என்னென்றால், இங்கே கைப்பற்றப்படுற போதைப்பொருள் ஹெரோயினாக இருக்கட்டும் கஞ்சாவாக இருக்கட்டும், அதனுடைய அளவு வந்து பிடிக்கப்படுற போதைப்பொருளினுடைய அளவு எங்களுடைய ஒட்டுமொத்த இலங்கையர்களுடைய நுகர்வை விட அதிகமானது. அதற்கு காரணம் என்னென்னா, அது இந்த நுகர்வுக்காக மட்டும் கொண்டு வரப்படுவது அல்ல, அது கிழக்குக்கும் மேற்குக்குமான ஒரு பரிமாற்ற மைய புள்ளியாக இலங்கை போதை வஸ்து கடத்தலிலே வளர்த்தெடுக்கப்பட்டிருக்கிறது. இதை அரசாங்க மற்றும் அரச படைகளினுடைய ஆதரவு இல்லாமல் ஒருபோதும் செய்திருக்க முடியாது, கடைசி வரைக்கும் செய்திருக்க முடியாது. ஏன்னா கண்டெய்னர் கண்டெய்னராக இங்கே போதைப் பொருளை இறக்கி அதை இன்னொரு இடத்துக்கு ஏற்றுமதி செய்கிறது அல்லது இங்கேருந்து பிரித்து வேறு வேறு இடங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுன்றதை அவ்வளவு துணிச்சலாக செய்கிறதுக்கு அரசு மற்றும் அரச படைகள் ஆதரவு இல்லாமல் அது நடக்கவே முடியாது, கடைசி வரைக்கும் நடக்க முடியாது. இப்போ இந்த அரசாங்கம் வந்து அதை செய்திருக்கிறது நல்ல விஷயமா இருந்தாலும் அந்த அரசு மற்றும் அரச படைகளினுடைய கடைநிலை சிப்பந்திகளாக இருக்கக்கூடியவர்கள்லாம் கைது செய்யப்படுறார்கள் அல்லது இலக்கு வைக்கப்படுகிறார்கள். இந்த போதைப்பொருள் கடத்தல் விவகாரத்திலேயே பார்த்தீங்கன்னா போலீஸிலேயும் பலர் கடை கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களும் யாருன்றால் ஒரு கான்ஸ்டபிள் அல்லது ஒரு சப் இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர் லெவலில் இருக்கக்கூடியவர்களாம் அதிக அளவில் கைது செய்யப்படுறார்கள். அது மாதிரி இராணுவத்தின் இதற்கு முன்னரும் பலர் இராணுவ சிப்பாய்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அப்படி கைது செய்யப்பட்டவர்கள் எல்லாரும் சிப்பாய்களாக ஒரு படையினராக இருக்கக்கூடிய கீழ்மட்ட அளவிலே இருக்கக்கூடிய படையினர் தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அப்படி கைது செய்வதன் மூலமாக இந்த பிரச்சனையை ஒரு முடிவுக்கு கொண்டு வர முடியாதுன்னு நினைக்கிறேன். பெரிய அளவிலே அதற்கான இப்போது நடந்திருக்கக்கூடிய கெஹல்பத்ர பத்மேயம் போன்றவர்களுடைய கைது, அந்த அந்த ஏழு பேருடைய கைதுகள் கூட இன்னொரு கொலை சார்ந்து தான் நடந்ததே தவிர போதைப்பொருள் கடத்தலுக்கான மைய புள்ளியில் நடக்கல. அதனால் இந்த போதைப்பொருள் மையத்தினுடைய மேல்மட்ட ஆட்கள் கைது செய்யப்பட்டு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டால் தவிர இதை கட்டுப்படுத்துறது சரியான சிக்கலான ஒரு காரியம் என்று நினைக்கிறேன். அதற்கு முதல்ல இராணுவம், கடற்படை மற்றும் போலீஸில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகளில் கை வைக்கிற துணிவு இந்த அரசாங்கத்துக்கு வேணும்.
உண்மையிலே நீங்கள் சொல்வது போன்று கடந்த காலங்களிலையும் கடந்த கால அரசாங்கங்களிலையும் இவ்வாறான சம்பவங்கள் அதிகமாக இடம்பெற்றிருக்கிறது. ஆனால் தற்போது பார்க்கிற போது ஊடகங்கள் வாயிலாக அடிக்கடி அது சார்ந்த செய்திகளாகட்டும் இல்லாட்டி வெளிப்படைத்தன்மை இப்போ எங்களுக்கு தெரிகிறது, இதில் யார் கைது செய்யப்படுகின்றார்கள், இதனுடைய பின்னணி என்ன என்பது தொடர்பாக உடனுக்குடனே தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு வகையில இந்த அரசாங்கத்தினுடைய செயற்பாடுகள் எப்படி பார்க்கப்படுகிறது? இல்லாட்டி கடந்த காலங்களில் நடைபெற்றிருந்தாலும் ஒரு வெளிப்படைத்தன்மையாக இவ்வாறான விடயங்கள் உடனுக்குடன் தகவல்களை வருவதனூடாக அந்த உண்மையான விடயங்களை கண்டுபிடிக்காமல் ஒரு போலியான ஒரு விடயத்தை காண்பிக்கின்றார்களா?
இதை ரெண்டு விதமாக பார்க்கலாம். ஒன்று, போலீசாரும் அரசாங்கமும் வந்து தாங்கள் போதை வஸ்துக்கு எதிராக தீவிரமான நடவடிக்கையை எடுப்பதாக ஒரு பரப்புரையை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கிறதுக்கான ஒரு உத்தியாக இதை பயன்படுத்துகிறார்கள் என்ற என்ற ஒரு விஷயமாகவும் பார்க்கலாம். இன்னொன்று, இந்த அரசாங்கம் கடந்த காலங்களிலே அது ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்ற கடுமையான விமர்சனம் இருக்கிறது. அப்படிப்பட்ட விமர்சனத்திலிருந்து மக்களுடைய கவனத்தை திசை திருப்புவதற்காகவும் நாங்கள் இந்த விடயத்திலே இப்போது கவனமாக இருக்கிறோம். அதாவது போதைப் பொருளை கட்டுப்படுத்துவதிலும் போதைப்பொருள் கடத்தல்காரர்களை கைது செய்வதிலும் அக்கறையாக இருக்கிறோம், அவர்களை பிடிப்பதில் எங்களுடைய கவனம் இருக்கிறது என்பதாக மக்களை தங்கள் மீதான குற்றச்சாட்டுக்களில் இருந்து விலகச் செய்வதற்கான ஒரு நடவடிக்கையாகவும் இதை பார்க்கலாம்.
இதே நேரத்தில் நீங்கள் சொல்வது போன்று இராணுவத்தில் இருக்கக்கூடியவர்கள் இல்லாட்டி போலீஸ் உயர் அதிகாரிகள் கைது செய்யாமல் கடைநில இருக்கக்கூடியவர்கள்லாம் கைது செய்யப்படுகின்றார்கள். அதிலும் குறிப்பாக இராணுவத்தினரை பார்க்கிற போது குறிப்பாக இந்த இராணுவத்தில் இருந்து தப்பி சென்றவர்கள் தான் இவ்வாறான கைதுகளை வந்து அதிகமாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இது ஒரு வகையில இலங்கையினுடைய இந்த தேசிய பாதுகாப்பிற்கு ஒரு அச்சுறுத்தல் என்ற ரீதியில பார்க்கப்படுகிறது. ஆனால் தற்போதைய அரசாங்கம் இல்லை இல்லை அப்படி ஒன்றும் இல்லை, இது இரண்டு குழுக்களுக்கு இடையிலான முரண்பாடுகள் தான் என்று சொல்லி இதனை சமாளித்துக் கொண்டு வருகின்றார்கள். ஆக இந்த ஒரு விடயம் தொடர்புல அரசாங்கத்திற்கு அழுத்தங்கள் இருக்குமா? அதனை எப்படி இந்த அரசாங்கம் சமாளிக்க போகிறது?
ஏனென்றால் அவர்கள் இரண்டு வலை வகையிலான அறிகுறிகளை காட்டியிருக்கிறார்கள். ஒன்று, ரணில் விக்ரமசிங்க போன்று நாட்டினுடைய மிக மூத்த தலைவர்களை, தலைவர் பாரம்பரியத்திலே வந்தவர்களை கூட எங்களால் கைது செய்ய முடியும் என்பதான ஒரு அறிகுறியையும் காட்டியிருக்கிறார்கள். அதே நேரத்திலே போதைப்பொருள் விவகாரத்திலே கீழே இருந்து கைது செய்து கொண்டு வந்திருக்கிறார்கள். சில வழக்குகளிலே கடற்படை அதிகாரிகளை அல்ல இராணுவ அதிகாரிகளையும் ஒரு சிலரை கைது செய்திருக்கிறார்கள். ஆக இது எல்லாம் முடியாத காரியம் என்று அல்ல. ஆனால் இந்த நடவடிக்கைகளை அவர்கள் பரந்தளவிலே கொண்டு போய் பல அதிகாரிகளை கைது செய்யும் போது இராணுவ உயர் அதிகாரிகள், கடற்படை உயர் அதிகாரிகள், இதனோடு தொடர்புடையவர்களை பலரை கைது செய்கின்ற போது அது மக்கள் மத்தியில் எந்த வகையிலான செல்வாக்கை செலுத்தும், அதன் மூலம் எதிர்ப்புகள் கிளம்புமா என்பது எல்லாமும் க அரசாங்கத்துக்கு அக்கறைக்குரிய விஷயமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அதனாலே அவர்கள் அந்த விடயத்திலே இறுக்கமாகவும் நெருக்கமாகவும் ஒரு கண்காணிப்பை வைத்து கொண்டுதான் நகர்கிறார்கள் போல் இருக்கிறது. ஆனால் இந்த நடவடிக்கைகளினுடைய வேகம் மந்தப்படும் போது இவர்களுடைய ஆட்சி காலத்துக்குள்ளே அதை செய்ய முடியுமா என்ற கேள்வி இருக்கிறது. இன்னொரு ஆட்சி காலம் இவர்களுக்கு மீண்டும் கிடைக்கும் என்பதற்கான எந்த நிச்சயத்தன்மையும் இல்லை. அப்போ மக்கள் மத்தியிலே ஏதாவது ஒன்றை தாங்கள் வழங்கிய வாக்குறுதிகளின் அடிப்படையில் செய்திருக்கிறோம் என்று நிரூபிக்க வேண்டுமாக இருந்தால் இதன் மீது மிக காத்திரமான நடவடிக்கைகளை அவர்கள் எடுத்து ஆக வேண்டும். ஏன் அதை சொல்கிறேன் என்றால், இப்போ உதாரணத்துக்கு அந்த அரசாங்கம் தீவிரமான நடவடிக்கைகளை போதைப்பொருள் கடத்தல் மீது எடுத்தாலும், கிட்டத்தட்ட இந்த கெகல் பத்திர பத்மே போன்றவர்களை கைது செய்ததற்கு பின்னரும் கடத்தல் தொடர்ந்து கொண்டே தான் இருக்கிறது. இரண்டு நாளைக்கு முதல் வரைக்கும் கூட இலங்கை மீன்பிடி படகு ஒன்று மாலத்தீவிலே கைது செய்யப்பட்டிருக்கிறது. அதிலிருந்து நூற்றி ஐம்பது கிலோவுக்கு மேற்பட்ட ஹெரோயின் மீட்கப்பட்டிருக்கிறது. அப்போ இவ்வளவு பெரிய தொடர் தொடர்ந்து தெற்கிலே அம்பாந்தோட்டையிலே அது மாதிரி மிகப்பெரிய அளவிலே முந்நூறு கிலோ போதைப்பொருள் இந்த வாரத்துக்குள்ளே கைது செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ கடத்தல் தொடர்ந்து கொண்டிருக்குது என்று அதனுடைய பொருள் இல்லையா? இந்த இந்த நடவடிக்கைகளினாலே கடத்தல்காரர்கள் தங்களுடைய நடவடிக்கைகளை குறைத்து கொள்ளவில்லை. போதைப்பொருள் வலைப்பின்னல் இன்னும் தீவிரமாகவே இயங்கிக் கொண்டிருக்கிறது என்றது அது அதனுடைய அறிகுறியாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இந்த நட இப்போது அரசாங்கம் எடுத்து வருகிற நடவடிக்கையை விட மிக தீவிரமான நடவடிக்கைகள் தேவை. அதை நோக்கி அவர்கள் செல்லவில்லை என்றால் மக்கள் அதன் மீது சலிப்பு கொள்வார்கள். அது விமர்சனத்துக்குள்ளாக மாறும். போதாக்குறைக்கு அரசாங்கத்தினுடைய ஆட்களே இந்த போதைப்பொருள் விவகாரத்தில் கைது செய்யப்படுற ஒரு நிலைமை வந்திருக்கிறது. சரிதானே? அப்போ கையை வைக்கும்போது அது எங்கெல்லாம் பறந்திருக்கிறது என்றதே இப்போ தான் அவர்களுக்கே புரியக்கூடியதாக இருக்கும் நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளவு காலமும் அவர்கள் எதிர்கட்சியில் இருந்தவர்கள் மீது தான் இந்த குற்றச்சாட்டுக்களை சொல்லி வந்தவர்கள். ஆனால் இப்போது அவர்களுடைய தரப்பிலிருந்து ஒருவர், அதுவும் ஒரு பாடசாலை அதிபராக இருக்கக்கூடிய ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது சமூகத்தில் மிக பெரிய ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணி இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இந்த நடவடிக்கைகள் அவர்கள் எவ்வளவு தூரம் நகர்ந்து போக போகிறார்கள் என்றது ஒரு மிக முக்கியமான கேள்வி. ஆனால் அது அந்த நகர்வை அவர்கள் செய்யவில்லை என்றாலும் அவர்கள் தோல்வியடைந்த அரசாங்கமாக மக்களால் விமர்சிக்கப்படுவார்கள்.
உண்மையில நீங்கள் கூறுவது போன்று அவர்களுடைய அந்த செயற்பாடுகளை இன்னும் வேகமாக முன்னெடுக்க வேண்டும். அப்போதுதான் அந்த மக்கள் மத்தியில ஒரு நம்பிக்கையை கட்டியெழுப்பும் சொல்லி நீங்க சொல்லியிருக்கின்றீர்கள். இதே நேரத்துல இந்த போதைப் பொருள் தொடர்பான விடயங்களை நாங்க பேசுகிற போது குறிப்பாக இந்த கொலை குற்றங்களை குற்றவாளிகளாக சந்தேகிக்கப்படுபவர்கள் தென்னிலங்கையில கைது செய்யப்படுவதிலும் பார்க்க குறிப்பாக வடபகுதிகளில் அதிகமாக தமிழர்கள் வாழக்கூடிய பிரதேசங்கள்ல கைதுகள் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இப்படியாக இசாரா செவ்வந்தி தொடக்கம் கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாக சந்தேகிக்கப்படுகின்ற நபர்கள் யாழ்ப்பாணத்திலையும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான ஒரு புகலிடமாக, அதாவது இந்த கொலை குற்றவாளிகளுக்கான ஒரு புகலிடமாக மாறி இருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய பார்வை எப்படி இருக்கிறது? யுத்தத்திற்கு பின்னராக இத்தகைய ஒரு மாற்றங்கள் எப்படியாக நீங்கள் பார்க்கின்றீர்கள்?
இதை யுத்தத்துக்கு பின்னரான மாற்றமாக உண்மையில் நான் பார்க்கவில்லை. ஏனென்றால் போர் உருவாகுவதற்கு முன்னரும் இந்த கடல் வழியூடான கடத்தலுக்கு வடக்கு மாகாணம் பயன்படுத்தப்பட்டு வந்திருக்கிறது. குறிப்பாக இலங்கைக்கு மிக நெருக்கமான இன்னொரு நிலப்பரப்பாக இருக்கிறது இந்தியா தான். இந்தியாவுக்கு விரைவில் போய் சேரணும்னா அதுக்கான ஒரே வழி வந்து இலங்கையினுடைய வடக்கு கடலை தாண்டி இந்தியாவுக்குள்ளே நுழைவது. அதனாலே இந்த வடக்கு கடற்பகுதி என்பது கடத்தல்காரர்களுடைய புகலிடமாக, அவர்களுக்குரிய ஒரு பகுதியாக போருக்கு முந்தைய காலங்களிலேயே விளங்கி இருக்கிறது. போர் வந்த பின்னரும் போர்க்காலத்திலும் அது நடந்திருக்கிறது. ஆனால் இது போன்ற சட்டவிரோத கடத்தல்களாக அது இருக்கையில்லை. ஆனால் ஆயுதங்கள் கடல் வழியாகத்தான் உள்ளே வந்திருக்கிறது, சரிதானே? அது இலங்கை அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அதுவும் ஒரு கடத்தல் தான். ஆனால் அது அந்த மாதிரியான ந நகர்வுகளாக இருந்தது. கடல் பகுதியிலிருந்து அல்ல இந்தியாவிலிருந்து ஆயுதங்கள் அல்லது இலங்கை அரசாங்கத்தினாலே தடை செய்யப்பட்ட பொருட்களை போர் பகுதிகளுக்குள்ளே கொண்டு வருவதற்கு அந்த அந்த இது தொடர்ந்து நடந்தது. இப்போது இது இதில் இருக்கிற பிரச்சனை என்ன, இப்போ ஒரு பாரம்பரியமான இந்த கடத்தல் அல்லது இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கும் இந்தியாவிலிருந்து இலங்கைக்கும் பொருட்களையும் ஆட்களையும் கொண்டு செல்பவர்களுடைய நடவடிக்கைகள் தொடர்ந்து இருந்து வருகின்றன. போருக்கு முன்னரும் இருந்திருக்கிறது, போரின் போதும் இருந்திருக்கிறது. இப்போது அவர்கள் தங்களுடைய திறமையை பயன்படுத்தி கொள்வதற்கான வாய்ப்பை இந்த போதைப் பொருட்காரர்கள் கொடுக்கிறார்கள். அதோடு மிகப்பெரிய அளவிலே காசையும் கொடுக்கிறார்கள், சரிதானே? அது அதனாலே அது இங்கே நடந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மையே தவிர, ஆனால் ஒப்பீட்டளவிலே இது இப்போது இந்த இஷாரா செவ்வந்தியினுடைய கைது, அவரை கடத்துவதற்கு இங்கே இருக்கிற ஜே கே பாய் உட்பட இன்னொரு சுரேஷ் என்பவரும் உதவி இருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகின்ற அடிப்படையிலும், இன்னொரு பெண் இஷாரா செவ்வந்தி நாட்டை விட்டு தப்புவதற்காக ஒரு உதவிகரமான ஆளாக பணியாற்றி இருக்கக்கூடும் என்ற சந்தேகங்களின் அடிப்படையிலும் வந்திருக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு. அதற்கு பின்னர் கொலை, அதாவது கொட்டாஞ்சனையிலே நடந்த ஒரு கொலை தொடர்பான சந்தேக நபர்களும் யாழ்ப்பாணத்திலே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலைகளை வைத்துக்கொண்டு இந்த கடத்தலுக்கும் இங்கேயும் தொடர்பு இருக்கிறது என்பதான ஒரு பிம்பம் உருவாக்கப்படுகிறது. ஆனால் நீங்கள் வரலாற்றை எடுத்து பார்த்தீர்கள் என்றால், ஜேவிபியினர் தென்னிலங்கையிலே தாக்கப்பட்ட போதும் அவர்கள் வந்து பதுங்கியிருந்த இடமாக யாழ்ப்பாணம் இருந்திருக்கிறது, சரிதானே? அவர்களை கேட்டாலே சொல்லுவார்கள், அவர்களை யார் யாரெல்லாம் இங்கே பாதுகாத்தார்கள் என்று சொல்லுவார்கள். அப்படி ஒரு ஒரு சூழல் தெற்கிலே தீவிரமாக இருக்கும்போது அவர்கள் வடக்கிலே வந்து தங்குவதும், அதே மாதிரி வடக்கிலே நிலைமைகள் தீவிரமாக இருக்கும்போது வடக்கிலே குற்றங்களை செய்தவர்கள் தெற்கிலே கொழும்பிலே அல்லது நீர்கொழும்பிலே அல்லது கண்டியிலே நுவரெலியாவிலே எல்லாம் கைது செய்யப்பட்ட சம்பவங்கள் கால கடந்த காலங்களில் நிகழ்ந்திருக்கு. அப்படி பார்க்கும்போது இது அதிகரித்திருக்கிறது என்று சொல்ல முடியாது. ஒரு ஒரு குற்ற பின்னணியிலே அவர்கள் தாங்கள் தப்புவதற்கு எந்த எவ்வளவு தூரம் குற்ற இடத்திலே இருந்து எவ்வளவு தூரமாக ஓட முடியுமோ அதை செய்வதற்கு முயற்சிப்பார்கள். அது பொதுவாக தெற்கிலே ஒரு சம்பவம் நடந்தால் மிக தூரமான இடம் யாழ்ப்பாணமாக இருக்கிறதுனாலே அவர்கள் அதை இங்கே நோக்கி வருவார் வருகிறார்கள் நினைக்கிறேன். இரண்டாவது, நான் சொன்ன மாதிரி இந்தியாவுக்கு தப்புவதற்கு, உடனடியாக இந்தியாவுக்கு தப்புவதற்கான வசதி இங்கே தான் இருக்கிறது. மன்னார் மூலமாக தப்பி செல்ல வேண்டும் அல்லது யாழ்ப்பாணத்திலிருந்து தப்பி செல்ல வேண்டும். இந்த இந்த ரெண்டு மார்க்கங்களையும் தவிர விரைவாக தப்புவதற்கு வேறு வழிகள் இல்லை. ஏன்னா இப்போ தெற்கில் இருந்து நீங்கள் கடல் வழியாக போவதாக இருந்தால் அந்த கடலில் நீங்கள் கப்பல் மூலம் போவதற்கே நீண்ட நாள் செல்லும். நீங்கள் சர்வதேச கடலிலேயே போய் சேர்றதுக்கு இதான். அதுக்கிடையிலே கைதுகள் இடம்பெறுவதற்கு நேவிட்ட மாட்டுப்படுறதுக்குமான வாய்ப்புகள் இருக்கின்றபடியே இங்கே அதுக்கு குறைவான வாய்ப்பு இருக்கிறபடியால் அவர்கள் அதை பயன்படுத்துவதற்கு பார்க்கிறார்கள் என்பதை தவிர திட்டமிட்டு இந்த பகுதி அந்த மாதிரியான ஒரு இடமாக மாறுகிறது என்ற பிரச்சாரத்தை ஒருபோதும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஏனென்றால் எல்லா இடங்கள்லையும் குற்றவாளிகள் இருக்கிறார்கள், எல்லா இடங்கள்லையும் இந்த கடத்தலுக்கு துணை போகிறவர்கள் இருக்கிறார்கள். அந்த குற்ற கும்பல்களுக்கு இடையிலான ஒரு வலையமைப்பு இயக்கம்தான் இதுவே தவிர அதை தாண்டி இந்த பிரதேசம் குற்றங்களை ஆதரிக்கிறது என்பது போன்றோ அல்லது யாழ்ப்பாணம் போதைப்பொருள் கடத்தலினுடைய மையமாக அல்லது குற்றவாளிகளை பாதுகாக்கிற இடமாக மாறுகிறது என்பது போன்ற ஒரு தோற்றப்பாட்டை சமூக வலைத்தளங்களில் ஏற்படுத்துவதை நான் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்.
குறிப்பாக நீங்கள் சொல்வது போன்று இப்படியான ஒரு விடயத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டீர்கள்னு சொல்லி சொல்லியிருக்கின்றீர்கள். அதே நேரத்தில் இந்தியா சார்ந்து பார்க்கிற போது குறிப்பாக இந்தியாவினுடைய புலனாய்வுத்துறை சில விடயங்களை வந்து முன்வைத்திருக்கிறது. அதாவது இந்த புலிகளுடன் இணைந்த ரீதியில இவ்வாறான போதைப்பொருள் சார்ந்த கடத்தல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாக இந்தியாவிலிருந்து வரக்கூடிய செய்திகள் வந்து குறிப்பிட்டு கூறுகிறது. குறிப்பாக இண்டிகேட் அந்த அமைப்பு இவ்வாறான விடயங்களை தொடர்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதை பற்றி உங்களுடைய பார்வை எப்படியாக இருக்கிறது?
இல்லை, இந்தியாவினுடைய புலனாய்வு அமைப்புகளை மேற்கோள் காட்டி இந்த வகையிலே புலிகளுக்கும் போதைப்பொருள் கடத்தலுக்கும் தொடர்பு இருப்பதாக போருக்கு பின்னரான காலத்திலே பல தடவைகளில் செய்திகள் வந்திருக்கிறது. ஆனால் அதிலே உண்மை இல்லை. அவர்கள் விடுதலை புலிகள் இயக்கத்தை மீளுருவாக்கம் செய்வதற்காக இந்த போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் அல்லது அதை விடுதலை புலிகள் இயக்கத்தை மீளுருவாக்கம் செய்பவர்கள் போதைப்பொருளை கடத்துகிறார்கள் என்பது போன்ற ஒரு தோற்றப்பாட்டை ஏற்படுத்துவதிலே இந்த இந்திய புலனாய்வு அமைப்புகள் தொடர்ச்சியாக செயற்பட்டு வந்திருக்கின்றன. ஆனால் அதுபோன்று கைது செய்யப்பட்ட எவரும் இதுவரைக்கும் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தை மீளுருவாக்கம் செய்தவர்களாக அல்லது செய்வதற்கு முயன்றவர்களாக இலங்கை புலனாய்வுத்துறையினராலோ அல்லது இலங்கை அரசினாலோ ப பட்டியலிடப்பட்டவர்களோ அல்ல. இதுதான் இது முதலாவது. இரண்டாவது, அவர்கள் கைது செய்யப்படுகிற எல்லோரையும் இந்தியாவிலே போதைப் பொருளோடு சேர்ந்து கைது செய்யப்படுகிற எல்லோரையுமே விடுதலை புலிகளோடு தொடர்பு படுத்துகின்ற ஒரு போக்கு அங்குள்ள புலவா புலனாய்வாளர்களிடம் காணப்படுகிறது.
ம்.
அது எவ்வளவு தூரம் உண்மையானது என்பதிலே ஒரு கேள்வி இருக்கிறது. ஏனென்றால் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் என்பது இந்தியாவிலே தடை செய்யப்பட்ட இயக்கம். அந்த இயக்கம் தொடர்ந்து தடை செய்யப்படுகிறது. அப்படி தொடர்ந்து தடை செய்யப்படுவதற்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலே இலங்கையில் விடுதலை புலிகள் இயக்கம் தோற்கடிக்கப்பட்டு ஆயுதங்கள் மௌனிக்கப்பட்டு போர் முடிவடைந்ததற்கு பின்னரும் விடுதலை புலிகள் இயக்கத்தை இந்தியாவில் தொடர்ந்து தடை செய்வதற்கு அவர்களுக்கு சில காரணங்கள் தேவைப்படுகிறது. ஆக அவர்கள் இயங்கு நிலையில் இருக்கிறார்கள் என்பதாகவும் அவர்கள் அந்த ஆயுத போராட்டத்தை மீளுருவாக்கம் செய்கிறார்கள் என்பதாகவும் ஒரு தோற்றப்பாட்டை அவர்கள் தொடர்ந்து காட்ட வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். அது அப்படியான நிலைமையிலே இதற்கு முன்னரும் அவர்கள் இதுபோன்று பல தடவைகளிலே ஒரு ஒரு தடவை ஆயுதங்களுடன் ஒரு படகை கைது செய்த போதும் அங்கு கைது செய்யப்பட்டவர்கள் மீளுருவாக்கம், விடுதலை புலிகளை மீளுருவாக்கம் செய்ய முயன்றவர்கள் என்றும் அவர்கள் போதைப் பொருள் மூலமாக ஆயுதங்களை கொள்வனவு செய்வதற்கு முயன்றார்கள் என்றும் குற்றம் சாட்டப்பட்டது.
ம்.
இது ஒரு மூன்று நாலு வருஷங்களுக்கு முன்னர் நடந்தது. ஆனால் அந்த வழக்குகளிலே யாரும் விடுதலை புலிகள் மீளுருவாக்கம் செய்தவர்களாகவோ அல்லது அந்த அந்த நோக்கத்தோடு வந்து அவர்கள் குற்றமிழைத்தார்கள் என்றோ வழக்குகளிலே அவர்களுக்கு எந்த தண்டனைகளும் கொடுக்கப்பட்டதாக செய்திகள் இல்லை. இல்லை, இந்திய புலனாய்வுத்துறை தொடர்ந்து இது போன்ற செய்திகளை கசிய விட்டு கொண்டே இருக்கிறது. அவர்களுக்கு இந்த போதைப் பொருளோடு யார் தொடர்பு பட்டிருந்தாலும் அவர்கள் ஈழத்தமிழர்களாக இருக்கும் பட்சத்திலே அவர்களை வந்து விடுதலை புலிகள் அமைப்போடு தொடர்பு படுத்துவது என்றது காலங்காலமாக நடக்கிற விஷயம். அதிலே அவர்கள் நிரூபித்தால் தவிர உண்மைகள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை.
உண்மையிலே போதைப் பொருள் சார்ந்த விடயங்களை நாங்கள் பேசி கொண்டிருக்கிற போது இதே நேரத்துல ஏனும் ப ஏனைய பல விடயங்களை நாங்கள் பேசுகிற போது குறிப்பாக இந்த பட்ஜெட் சம்பந்தமாகவும் பேச வேண்டும். குறிப்பாக இந்த பட்ஜெட்டானது எதிர்க்கட்சிகள் சில குற்றச்சாட்டுகளை முன்வைத்து கொண்டு வருகின்றார்கள். அதாவது கடந்த காலங்களில் இந்த நாட்டினுடைய முன்னேற்றத்திற்காக ஒதுக்கப்பட்ட பட்ஜெட் கூட தற்போது இருக்கவில்லை அப்படின்னு சொல்லி அவர்களுடைய கருத்துக்கள் அமைய பெற்றிருக்கிறது. இது தொடர்பாக, இந்த பட்ஜெட் தொடர்பாக உங்களுடைய பார்வை எப்படி இருக்கிறது? இது மக்களுடைய விருப்பங்களை பூர்த்தி செய்திருக்கக்கூடிய ஒரு பட்ஜெட்டாக இருக்கிறதா?
இல்லை, சாதாரண மக்களுடைய விருப்பங்களை பூர்த்தி செய்யக்கூடிய பட்ஜெட்டாக இல்லை. சாதாரண மக்களை பொறுத்தவரையில் அவர்களுக்கு வாழ்க்கை செலவு குறைய வேண்டும், அதுதான் மிக முக்கியமானது.
ம்.
பெட்ரோல் விலை குறையணும், கரண்ட் பில் குறையணும், சந்தையில் வாங்குகிற பொருளுடைய தங்களுடைய நாளாந்த தேவைகளுக்கான பொருட்களின் விலை குறையணும். இது குறைந்தால் மட்டும்தான் மக்களை பொறுத்தவரையில் அது மக்களுக்கான பட்ஜெட்டாக இருக்க முடியும். ஆனால் இந்த பட்ஜெட்லேயே அப்படி எந்த குறைப்புக்குமான நேரடியான எந்த ஒரு சலுகைகளும் கிடையாது. இரண்டாவது, அப்படி குறைப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய நடவடிக்கைகளுக்கும் இந்த பட்ஜெட்டிலே ஒதுக்கீடுகள் கிடையாது. இந்த பட்ஜெட்டிலே ஒரு இதய சிகிச்சைக்கான வைத்தியசாலையை உருவாக்குவது என்று நல்ல விஷயம்தான். ஆனால் அதனாலே மக்களுடைய நாளாந்த வாழ்க்கையிலே எந்த தாக்கமும் ஏற்பட போவதில்லை. அது மக்களுக்கு தேவையானதாக இருக்கலாம். இதய நோய் சிகிச்சைகள் அதிகரித்து வருகின்ற நிலையிலே எதிர்காலத்தினுடைய தேவை கருதி அது மிக முக்கியமானதாக இருக்கலாம். ஆனால் அந்த வைத்தியசாலையை உருவாக்குவதன் மூலமாக இங்கே சீனி விலையோ அரிசி விலையோ குறைய போகிறது இல்லை. ஆகவே அது மக்களை பொறுத்த வரைக்கும் இந்த பட்ஜெட் வந்து அவர்களுக்கு செல்வாக்கு செலுத்தக்கூடியதாக, அவர்கள் சந்தோஷப்படக்கூடியதாக அதில் எதுவும் இல்லை என்பது. தோட்ட தொழிலாளர்களுக்கு, பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு மட்டும் ஒரு சம்பள உயர்வை அதிகரித்திருக்கிறார்கள். அதிலே கூட மலைய கட்சிகள் பெருங்கேள்விகளை எழுப்புகின்றன. அந்த இருநூறு ரூபாய் அதிகரிப்பு என்பது உண்மையிலே தோட்ட தொழிலாளர்களுக்கு கிடைக்குமா? ஏன்னா அவர்கள் முழுமையாக அந்த வேலை நாட்களை பூர்த்தி செய்தால் மட்டும்தான் அது கிடைக்கும் என்ற மாதிரி சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அப்போ அதில் மிக சிக்கல்கள் இருக்கின்றன. ஆனாலும் ஒரு ஒப்பீட்டளவிலே பார்த்தால் அது மிக நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று. இரண்டாவது, இந்த ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கான இலக்கை வைத்துத்தான் இந்த சலுகையை அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. ஆனால் வெளியே ஒரு ஒரு நாளைக்கு எட்டு மணி நேர கூலி வேலை செய்கிறவர் ஒருவருக்கு, அல்லது தன்னுடைய உடல் உழைப்பை வழங்குகிற ஒருவருக்கு ஒரு நாளைக்கு சராசரியாக சம்பளம் ரெண்டாயிரத்தி ஐநூறு முதல் மூவாயிரம் ரூபாய் போகுது. அப்படி இருக்கும்போது தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா சம்பளத்தை அடைவதற்கே அரசாங்கம் தான் உதவி செய்ய வேணும் என்பது மிக மோசமான ஒரு நிலைமை. சரிதானே? அது அது அதை அதை நாங்கள் செய்துவிட்டோம் என்று இந்த அரசாங்கம் சாதனை சொல்வதற்கு எதுவும் இல்லை. ஏனென்றால் சந்தையிலே ஒரு உடல் உழைப்பு தொழிலாளியினுடைய நாளாந்த சம்பளம் என்பது ரெண்டாயிரம் ரூபாவுக்கும் மேலாக இருக்கும்போது தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் என்கிற சம்பளத்தை அடைவதற்கு அரசு வந்துதான் உதவ வேண்டும் என்கிற நிலை வந்து மிக மிக மோசமானது. அது அரசு புரிந்து கொண்டு நடக்க வேண்டுமே தவிர அதே ஒரு சாதனையாக காட்ட முடியாது. ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது இது ஒரு சாதாரண மக்களுக்கு பெரிய பயன் தரக்கூடிய பட்ஜெட்டாக இல்லை.
இதே நேரத்துல இந்த எதிர்கட்சிகளை பார்க்கிற போது, அதாவது சேர முடியாதுன்னு சொல்லி நினைத்த கட்சிகள் எல்லாம் சேர்ந்து இப்போது இருக்கக்கூடிய அரசாங்கத்திற்கு எதிராக பாரிய அளவிலான வேலை திட்டங்களை மறைமுகமாகவும் அவர்கள் கூட்டங்களை நடத்துவதாகட்டும், கலந்துரையாடல்கள் இடம்பெற்றுவதாகட்டும் இப்படியாக நடைபெறுகிற நிலையில எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதியும் ஒரு பேரணி ஒன்றை நடத்துவதற்கு தீர்மானித்திருக்கின்றார்கள். இந்த ஒரு பேரணி, அதாவது இந்த எதிர்கட்சிகள்லாம் ஒன்றிணைத்து இவ்வாறாக நடத்தக்கூடிய இந்த பேரணி அரசாங்கத்திற்கு ஏதாவது ஒரு அழுத்தத்தை கொடுக்குமா, இல்லாட்டி இந்த இந்த ஒரு பேரணியும் வலுவிழந்து போகுமா?
இது அரசாங்கத்துக்கு பெரிய அளவில் அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய வல்லமையை கொண்டிருக்கும்னு நினைக்கவில்லை. இப்போது அரசியல் களத்திலே மிக பலவீனமாக இருக்கக்கூடிய கட்சிகள் தான் அதிலே ஒன்று சேர்கின்றன. ரணில் விக்ரமசிங்கவனுடைய ஐக்கிய தேசிய கட்சி, அதற்கு முன்னர் அரசியல் களத்திலே இருந்து காணாமல் போயிருந்த சுதந்திர கட்சி, கடந்த தேர்தல்களிலே மிக மோசமாக பின்னடைவுகளை சந்தித்த பொதுஜன பெரமுன, இந்த மாதிரியான கட்சிகள்லாம் சேர்ந்து அந்த பேரணியை நடத்தப் போகின்றன. முக்கியமான முதன்மையான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தியோ அல்லது ஏனைய தீவிர சிங்கள பேரினவாத சிந்தனையை கொண்ட விமல் வீரவன்ச மற்றும் சர்வ அதிகாரம் கட்சி அப்படியானவையோ இந்த பேரணியிலே சேர்வதற்கான வாய்ப்புகளை காணவில்லை. அவர்கள் பகிரங்கமாகவும் அதிலே கலந்து கொள்ளப் போவதில்லை என்று அறிவித்திருக்கிறார்கள். போதாதற்கு மலையக தமிழ் கட்சிகளும் வடக்கு கிழக்கு தமிழ் கட்சிகளும் கூட இந்த பேரணியிலிருந்து ஒதுங்கித்தான் இருக்கின்றன. முஸ்லீம் கட்சிகளும் அப்படித்தான் இருக்கின்றன. அப்படி பார்க்கும்போது இது ஒரு ஒட்டுமொத்த அரசாங்கத்துக்கும் எதிரான அனைத்து எதிர்கட்சிகளினுடைய கூட்டணி என்று சொல்வதற்கு இல்லை. இவர்கள் ஒரு ஒரு ஆரம்பத்தை வேணுமானால் கொடுக்கலாம். சரிதானே? ஒரு ஒரு அறகலையவுக்கு எப்படி ஒரு ஒரு கோல்ஃபேஸிலே சில நூறு பேர் திரண்டு ஒரு ஆர்ப்பாட்டத்தை தொடங்கிய ஆரம்பம் மாதிரி இவர்கள் அந்த ஆரம்பத்தை கொடுக்கலாமே தவிர இது அரசாங்கத்தை பொறுத்தவரைக்கும் பெரும் அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய நிலைமை இல்லை. இன்றைக்கு அரசாங்கம் இருக்கக்கூடிய பலத்திலே நிச்சயமாக ஒட்டுமொத்த எதிர்க்கட்சிகள் சேர்ந்தாலும் அதற்கு ஒரு பெரிய அழுத்தம் கொடுக்கக்கூடிய எந்த வழிவகையும் கிடையாது. ஏன்னா மக்கள் புரட்சியை தூண்டக்கூடிய மீண்டும் ஒரு அறகலையை கொண்டு வரக்கூடிய வல்லமை எதிர்க்கட்சிகளிடம் கிடையாது என்பது வெளிப்படை. ஆக மொத்தத்திலே மற்றது அவர்களுக்கிடையிலேயே கூட இன்னும் சரியான கருத்தொற்றுமைகள் கிடையாது. இந்த இந்த பேரணியை நடத்துவது எதற்காக என்பதிலே இன்னும் கேள்விகள் இருக்குது. சிலர் வந்து அது ரணில் விக்ரமசிங்க தன்னுடைய செல்வாக்குக்காக நடத்துகிறார் என்றுதான் பார்க்கிறார்கள். அவரின் எதிர்க்கட்சிகளின் தலைமையை தான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக இதை ஒழுங்கு செய்திருக்கிறார்கள் என்று பார்க்கிறார்கள். அப்போ அங்கேயே கருத்து மோதல்கள் இருக்கும்போது அந் அவர்களுக்கிடையிலேயே பிரச்சனைகள் தீர்க்கப்படாமல் இருக்கும்போது நாங்கள் இது ஒரு பெரிய அழுத்தமாக அரசாங்கத்துக்கு இருக்கும் என்று எதிர்பார்க்க முடியாது. ஆனால் ஒன்றும் இல்லாததுக்கு ஏதாவது இருப்பது நல்லது என்ற ஆங்கில பழமொழி போன்று எதிர்கட்சிகளாக ஏதோ ஒரு ஆர்ப்பாட்டத்தை அவர்களால் இருபத்தோராம் தேதி நிகழ்த்த முடிந்தால் அது அவர்களை பொறுத்தவரையிலே ஒரு வெற்றிகரமான முன்னேற்றம் தான். மாவீரர்கள் என்று சொல்லப்பட்டவர்கள் இலங்கை அரசாங்கத்தை அல்லது இலங்கை அரசு என்று சொல்கிற கட்டமைப்பை ஏற்றுக்கொள்ளாமல் அதிலிருந்து பிரிந்து ஒரு தனி நாடு வேண்டும் என்று கேட்டு போராடியவர்கள். அவர்களுடைய சித்தாந்தம் அதுதான். யார் அந்த தலைமையை பெறுவது என்கிற அதிகார மோகம் இருக்கிறது. அதுதான் இங்கே பிளவுக்கான காரணம். இந்த அதிகார மோகத்தை விட்டு கொடுக்கக்கூடிய தலைவர்கள் வந்தால் ஒருவேளை அது சாத்தியமாகலாம். இன்றைய நிலைமை, நீங்கள் இந்த கேள்வியை கேட்டுக்கொண்டிருக்கின்ற நிலைமையிலே அப்படி ஒரு வாய்ப்பு இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் மீண்டும் தமிழரசு கட்சிக்கும் இளஞ்செழியனுக்கும் இடையிலே ஒரு போட்டி இருக்கும். அந்த போட்டி வரும்போது தேசிய மக்கள் சக்தி மீண்டும் மாகாண சபை தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகரிக்கும். நீதிபதி இளஞ்செழியனை முதலமைச்சர் வேட்பாளராக கொண்டு வருவதை ஆதரிப்பவர்கள் இருப்பது போலவே அவர் இந்த துறைக்குள்ளே வரக்கூடாது என்று இப்போதிருந்தே பகிரங்கமாக இருக்கக்கூடிய அல்லது அது சிறந்த தெரிவு அல்ல என்று சொல்லக்கூடிய அரசியல்வாதிகளும் இருக்கிறார்கள், பத்திரிகையாளர்களும் இருக்கிறார்கள், மக்களும் இருக்கிறார்கள். நீதித்துறை சார்ந்து ஒருவரை கொண்டு வந்து வடக்கு மாகாண சபை முற்றிலுமாக ஒரு தோல்வியை தான் சந்தித்திருக்கிறது. உறுதி பூண்டு கொண்டு நீதிமன்றத்திலே நீதிபதியாக கடமையாற்றிய ஒருவர் அதற்கு வெளியிலே சென்று தீர்ப்பளிப்பதற்கோ அல்லது நடவடிக்கை எடுப்பதற்கோ வாய்ப்புகள் இல்லை. போர்க்குற்றம் செய்தவர்களாக, மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டவர்களாக, சர்வதேச மனித உரிமை சட்டங்களை மீறியவர்களாக கொண்டு வந்து நிறுத்துவதற்கு பார்க்கிறோம். சரிதானே? அப்படி பார்க்கிற போது அதை நியூட்ரலைஸ் பண்ணுவதற்காக.